இந்தியாவில் நூத்தி கோடி மக்கள் இருக்கிறார்கள் வெறும் பதினைஞ்சாயிரம் போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்கு என்று உலகத்தில் எங்கே வேணாலும் போய் சொல்லலாம் என்ன காரணம் இவ்வளவு குறைவான எண்ணிக்கையில காவல் நிலையங்கள் உலகத்தின் எந்த தேசத்திலும் கிடையாது பை அண்ட் லார்ஜ் கண்ட்ரி இஸ் அன் அண்ட் அண்டர் போலீஸ் என்ன காரணம் அறம் சார்ந்த வாழ்க்கை தான் காரணம் இது சரி இது தவறு என்று நமக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கிறது இத்தனை ஐபிசி இந்தியன் பீனல் கோடு அப்படி கிடையாது அந்த காலத்துல ரெண்டே பிள்ளை கோடு தான் இந்திய பாவ கோடு இந்திய புண்ணிய கோடு இதெல்லாம் செஞ்சா பாவம் இதெல்லாம் செஞ்சா புண்ணியம் இந்த ரெண்டு வார்த்தைகளை வைத்துக் கொண்டு நமது ஒழுக்கத்தை எல்லாம் கட்டுக்குள் வைத்திருந்தார்களா இல்லையா இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா பாவம்னு சொன்னாங்களா இல்லையா இது செய்ய புண்ணியம்னு சொன்னாங்களா இல்லையா இன்று அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் இல்லாமல் போன காரணத்தால் எத்தனை செக்ஷன் போட்டாலும் குற்றங்களை குறைக்க முடியவில்லை இன்னும் சொல்ல போனால் புண்ணியம் என்ற வார்த்தை தமிழையும் இந்திய மொழிகளில் தான் இருக்கு எல்லா இந்திய மொழிகளிலையும் புண்ணியம் என்ற வார்த்தை இருக்கிறது அதற்கு பொருள் இருக்கிறது ஆங்கிலத்தில் புண்ணியத்துக்கு என்ன வார்த்தை யாராவது ஆங்கில பேராசிரியர் இருந்தா சொல்லலாம் ஆங்கிலத்தில் புண்ணியத்திற்கு என்ன வார்த்தை என்றால் ஆங்கிலத்தில் புண்ணியத்திற்கு வார்த்தையே இல்லை ஏன் ஆங்கிலம் என்ற புண்ணியம் என்ற கருத்து ஆங்கில நாகரிகத்திலே கிடையாது பாவத்துக்கு மாத்திரம் தான் ஆங்கில வார்த்தை இருக்கு சின்ன புண்ணியத்துக்கு இல்ல இது நான் ஒரு கல்லூரியில் பேசுறப்ப ஒரு மாணவி எழுந்து கேட்டா இப்படி புண்ணியத்துக்கு ஆங்கில வார்த்தை இல்லைன்னு சொல்றீங்களே நான் ஒரு ஆங்கில வார்த்தை சொல்லுகிறேன் அதுக்கு தமிழ் வார்த்தை சொல்லுங்க என்னமா வார்த்தை டேட்டிங் ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் நாங்க எங்க மொழிபெயர்ப்பு துறையில் தலையிலா தேடி பார்த்தோம் என்ன வார்த்தை இருக்கு தமிழ்ல வார்த்தை இல்லையா என்ற அநாகரீகம் தமிழ் பண்பாட்டில் இல்லாத காரணத்தால் தமிழ்ல வார்த்தை இல்லை புண்ணியம் என்ற கருத்து ஆங்கில நாகரீகத்தில் இல்லாததால் ஆங்கிலத்தில் வார்த்தை இல்லை என்ற வார்த்தை தமிழ் பண்பாட்டில் இல்லை என்ற காரணத்தால் அதற்கு தமிழ் வார்த்தை இல்லை தமிழ்ல மாத்திரம் இல்ல வார்த்தை இல்லை மலையாளத்திலேயும் இல்லை தெலுங்குலயும் இல்லை ஆங்கிலத்தில் இருக்கு அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் திருமணத்திற்கு முன்னால் எப்போது வேண்டுமானாலும் வெளியில் செல்லலாம் எத்தனை உறவு வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் வெளியில் தங்கலாம் அவர்கள் திரும்ப வந்தால் அந்த பெற்றோர்களும் குடும்பமும் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்கிற வாழ்க்கை முறை தான் டேட்டிங் அதுக்கு இந்திய சமுதாயத்தில் அங்கீகாரம் இல்லையே இது அறம் சார்ந்த வாழ்க்கை முறையாக பார்க்கிறோம் அதனால இங்கே அதற்கு ஏற்று இந்தியாவில் நூத்தி முப்பது கோடி மக்கள் இருக்கிறார்கள் வெறும் பதினைந்தாயிரம் போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்கு என்று உலகத்துல எங்கே வேணாலும் போய் சொல்லலாம் என்ன காரணம் இவ்வளவு குறைவான எண்ணிக்கையில காவல் நிலையங்கள் உலகத்தின் எந்த தேசத்திலும் கிடையாது பை இஸ் லார்ஜ் இஸ் அன்போலிஸ்ட் அண்ட் அண்டர் போலிஸ்ட் என்ன காரணம் அறம் சார்ந்த வாழ்க்கை தான் காரணம் இது சரி இது தவறு என்று நமக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கிறது இத்தனை ஐபிசி இந்தியன் பீனல் கோடு தான் அப்படி கிடையாது அந்த காலத்துல ரெண்டே பீனல் கோடு தான் இந்திய பாப கோட் இந்திய புண்ணிய கோட் இதெல்லாம் செஞ்சா பாவம் இதெல்லாம் செஞ்சா புண்ணியம் இந்த ரெண்டு வார்த்தைகளை வைத்துக் கொண்டு நமது ஒழுக்கத்தை எல்லாம் கட்டுக்குள் வைத்திருந்தார்களா இல்லையா இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா பாவம்னு சொன்னாங்களா இல்லையா இது செய்ய புண்ணியம்னு சொன்னாங்களா இல்லையா இன்று அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் இல்லாமல் போன காரணத்தால் எத்தனை செக்ஷன் போட்டாலும் குற்றங்களை குறைக்க முடியவில்லை இன்னும் சொல்ல போனால் புண்ணியம் என்ற வார்த்தை தமிழையும் இந்திய மொழிகளில் தான் இருக்கு எல்லா இந்திய மொழிகளிலையும் புண்ணியம் என்ற வார்த்தை இருக்கிறது அதற்கு பொருள் இருக்கிறது ஆங்கிலத்தில் புண்ணியத்துக்கு என்ன வார்த்தை யாராவது ஆங்கில பேராசிரியர் இருந்தா சொல்லலாம் ஆங்கிலத்தில் புண்ணியத்திற்கு என்ன வார்த்தை என்றால் ஆங்கிலத்தில் புண்ணியத்திற்கு வார்த்தையே இல்லை ஏன் ஆங்கிலம் என்ற புண்ணியம் என்ற கருத்து ஆங்கில நாகரிகத்திலே கிடையாது பாவத்துக்கு மாத்திரம் தான் ஆங்கில வார்த்தை இருக்கு சின்ன புண்ணியத்துக்கு இல்ல இது நான் ஒரு கல்லூரியில் பேசுறப்ப ஒரு மாணவி எழுந்து கேட்டா இப்படி புண்ணியத்துக்கு ஆங்கில வார்த்தை இல்லைன்னு சொல்றீங்களே நான் ஒரு ஆங்கில வார்த்தை சொல்லுகிறேன் அதுக்கு தமிழ் வார்த்தை சொல்லுங்க என்னமா வார்த்தை டேட்டிங் டேட்டிங் ஒரு வார்த்தை இருக்கு ஆங்கிலத்துல நாங்க மொழிபெயர்ப்பு துறையில் தேடி பார்த்தோம் தமிழ்ல என்ன வார்த்தை இருக்கு தமிழ்ல வார்த்தை இல்ல ஏன் தமிழ் பண்பாட்டில் தமிழ்ல வார்த்தை இல்லை புண்ணியம் என்ற கருத்து ஆங்கில நாகரிகத்தில் இல்லாததால் ஆங்கிலத்தில் வார்த்தை இல்லை டேட்டிங் என்ற வார்த்தை தமிழ் பண்பாட்டில் அதற்கு தமிழ் வார்த்தை இல்லை மாத்திரம் இல்லை ஹிந்திலும் வார்த்தை இல்லை இல்லை தெலுங்குல இல்லை ஆங்கிலத்தில் இருக்கு அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் திருமணத்திற்கு முன்னால் எப்போது வேண்டுமானாலும் வெளியில் செல்லலாம் எத்தனை உறவு வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் வெளியில் தங்கலாம் அவர்கள் திரும்ப வந்தால் அந்த பெற்றோர்களும் குடும்பமும் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்கிற வாழ்க்கை முறை தான் டேட்டிங் அதுக்கு இந்திய சமுதாயத்தில் அங்கீகாரம் இல்லையே இது அறம் சார்ந்த வாழ்க்கை முறையாக பார்க்கிறோம் அதனால இங்க அதுக்கு ஏற்றுமதி இல்லை இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டி டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்கொள்ள